Kanyakumari மாவட்ட தக்கலையில் மத்திய அரசு கொண்டு வந்த குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக திமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பில் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் நடைபயணமாக வந்து தக்கலை தபால் நிலையம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்ட குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் போராட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இருந்து கருப்பு பட்டை அணிந்து நடைபயணமாக வந்த நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.